Hi students, welcome to Muppadai Defence Academy. ரொம்ப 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 முக்கியமான ஒரு நல்ல செய்தி யாருக்காக அப்படின்னா, காவலர் தேர்வை தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், மாநில அரசுலையும் காவல் தேர்வு, மத்திய அரசுல கூட ஏதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் கிடைச்சா கூட எனக்கு சந்தோஷம் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு SSCGD எழுதுவீங்க நிறைய பசங்க. போன வருஷம் RPF வந்திருந்தது, RPF நிறைய பேர் படிச்சிருந்தீங்க. இப்போ அந்த ஒரு எக்ஸாம் காவலர் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறையில ரயில்வேயுடைய போர்டான RRB தான் ஒவ்வொரு வருஷம் கிடையாது, எப்பவாவது ஒரு தடவை RPF PC, RPF SI exam வந்து தனித்தனியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர் ஓகேங்களா அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் ஓகேங்களா ஆல்ரெடி RPF நடந்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் RPF recruitment, அதாவது RPF உடைய notification to be held annually, ஒவ்வொரு வருஷமும் RPF உடைய நோட்டிபிகேஷன் வரப்போகுது சொல்லிட்டாங்க. பை SSC சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, அதுதான் ஒரு சின்ன மாற்றம். ஓகேங்களா, அப்ப இதுக்கு முன்னாடி RPF நடத்துற போர்டு என்னன்னா RRB தான் நடத்துனது. ஓகேங்களா, RRBனா குரூப் டி, NTPC எல்லாம் நடத்துவாங்க, அவங்க நடத்துறாங்க. இப்போ RRB கிட்ட இருந்து வாங்கி யார் நடத்த போறா? SSC நடத்த போறாங்க. இதுல என்ன சார் பெரிய மாற்றம் அப்படின்னா, SSCங்கிறது ஒரு நல்ல ஒரு போர்டு. ஓகேங்களா, ஒவ்வொரு எக்ஸாமையும் வருஷா வருஷம் நடத்தக்கூடிய ஒரு போர்டு. ஓகேங்களா, CGL, CHSL, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MTS, அதோட ரொம்ப முக்கியம் நமக்கு SSCGD தொடர்ந்து 3 வருஷமா நோட்டிபிகேஷன் வந்தது பார்த்திருப்பீங்க. அப்போ RPF இதுகிட்ட சரண்டர் பண்ணும்போது அவங்களுமே சொல்லிட்டாங்க ஆனுவலி இதுக்கப்புறம் எப்படி SSGD வரப்போகுது. ஏன்னா RPFல நிறைய டிமாண்ட் இருக்கு. ஓகேங்களா, ரயில்வே துறையில தான் போலீஸின் தேவை வந்து நிறைய இருக்கு. அதனால இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் கம்பல்சரி SSC வச்சு RPF SIPC ரெண்டுமே நடத்தலாங்கிறது அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே மினிஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, அது குறித்த ஒரு நியூஸ் தான், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் பாத்துக்கோங்க. Okay, Union Minister Ashwini Vaishnaw announced that recruitment for the Railway Protection Force will be conducted annually by the Staff Selection Commission. The minister also unveiled several initiatives to aim to upgrading the force with modern technology. இந்த RPF சம்பந்தமான போஸ்டிங்ஸை வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்றோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எனிவே நமக்கு ரொம்ப முக்கியமானது ஹைலைட்டான விஷயம் ஆனுவலி ஒவ்வொரு வருஷமும் யோசிச்சு பாருங்க. ஜிடிங்கிறது ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி, நல்ல நம்பர் ஆஃப் ரெக்யூர்மெண்டோடைய சூப்பரா ப்ராப்பரா எக்ஸாம் நடத்தி பண்ணிடுறாங்க. RPF அதே மாதிரிதான். யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இது உங்களுக்கு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, thank you.